வணக்கம், 7WINSTARS technology. இப்போ நம்ம பார்க்குற வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஆண்ட்ராய்ட் ஃபோனில், அதாவது Infinix மாடல் ஃபோனில் வந்து பார்த்தீங்கன்னா Battery ப்ராப்ளம் ஆகிடுச்சு. இந்த Battery கிடைக்கல. அப்போனா அதுக்கு பதிலாக நம்ம வேறு vivo மாடல் பேட்டரியோ அல்லது வேறு கம்பெனி மாடல் பேட்டரியோ நம்ம எடுத்து மேட்ச் பண்ண முடியும். அப்போ எப்படி மேட்ச் பண்ணுறது அந்த விஷயங்கள் தெரியும்னா வீடியோ ஃபுல்லாக நீங்கள் பாருங்கள். அது மட்டும் இல்லை, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. ஏன்னா அடுத்தடுத்த வீடியோஸ், அதாவது இது மட்டும் இல்லை, ஏற்கனவே வீடியோஸ் நிறையா கொடுத்துருக்கோம். அந்த வீடியோஸில் மொபைல் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், அந்த ஆண்ட்ராய்ட் ஃபோனை பற்றியும் சரி, பேசிக் மாடல் வந்து இப்போ iphone வரக்கூடிய கான்செப்ட் எல்லாமே நம்ம வந்து ஒன் பை ஒன்னாக வந்து அதை பற்றி விஷயங்கள் முழுமையாக சொல்லியிருக்கோம். அந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். அப்போ ஃபஸ்ட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு நீங்கள் முழுமையாக ஃபாலோ பண்ணால் எல்லா வீடியோஸும் நீங்கள் பார்க்க முடியும். இப்போ நம்ம ஒரு Battery எடுத்துகிட்டு நம்ம வந்து சேம் அதே Battery மேட்ச் பண்ணுறோம் அப்படின்னா அதுக்குரிய சேம் வோல்டேஜ் எல்லாம் காமனாக இருக்கும், ஆம்பியர் மட்டும் வித்தியாசப்படும். அதேமாதிரி அதோட டைப் வித்தியாசப்படும். ப்ராப்பர் அந்த டெம்பரேச்சர் கான்செப்ட்டும் நம்ம முழுமையாக அந்த சீரியல் நம்பர் வச்சு கன்ஃபார்ம் பண்ணலாம். அந்த விஷயங்கள் மூலமே தெரிஞ்சுட்டு நம்ம வந்து அதுக்குரிய சரியான Battery எடுத்து நம்ம அட்டாச் பண்ணணும். நம்ம இஷ்டத்துக்கு பண்ண முடியாது. அதேமாதிரி பேட்டரியில் ப்ளஸ் ஆர் மைனஸ் கன்ஃபார்ம் பார்க்கணும். நம்ம எடுக்கும்போது ப்ராப்பராக எடுக்கலை அப்படின்னா பக்கத்தில் கூட சர்க்யூட் ஷார்ட் ஆக வாய்ப்பு இருக்கும். அப்போ அந்த பின்னை வந்து நீங்கள் ப்ராப்பராக அது ப்ளஸ் மைனஸ் கன்ஃபார்ம் பண்ணிட்டு தான் நீங்கள் வந்து அடுத்த இன்னொரு பேட்டரியை நம்ம மேட்ச் பண்ண முடியும். அப்போது சேம் மாடல் பேட்டரிக்கும் அந்த ஸ்ட்ரிப்பும் கொஞ்சம் வித்தியாசப்படும், அந்த ப்ளஸ் மைனஸும் சேஞ்ச் ஆகும். அப்போது அந்த போர்டு எப்படி இருக்கும், இப்போ நம்ம எடுத்த vivo மாடலில் போர்டு எப்படி இருக்கும்னா கண்டிப்பாக நம்ம ரெண்டு விஷயத்தையும் பார்க்கும்போது ரெண்டுக்குமே வித்தியாசமாக தான் இருக்கும். அதாவது ஒவ்வொரு மாடல் போர்டுமே வித்தியாசப்படும். அது அவுட்புட் லைனும் டிஃப்ரெண்ட்டாக வரும், அதில் அந்த Battery ஐடி டெம்பரேச்சர் லைனும் வித்தியாசப்படும். கண்டிப்பாக அதுக்குரிய கான்செப்ட் சரியாக தெரிஞ்சுட்டு தான் நம்ம அந்த போர்டை ஃபிக்ஸ் பண்ணணும். அப்போது நம்ம எடுக்கக்கூடிய லைனில் வந்து பேட்டரியிலேருந்து அவுட்புட் வந்து ப்ளஸ் மைனஸ் ப்ளஸ் ஆம்பியரும் அதோட மிக்ஸ் ஆகி தான் வரும். அப்போ அந்த சர்க்யூட் மூலமாக தான் நம்மளுக்கு பிரித்து அவுட்புட் நம்மளுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். அப்போ அதில் கண்டிப்பாக நம்ம ஃபிக்ஸ் பண்ணும்போது ப்ராப்பராக பொலாரிட்டி பார்த்துக்கோங்க. ப்ளஸ் மைனஸ் ஃபஸ்ட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க. அது ப்ராப்பராக இல்லாமல் மாற்றி கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக ஃபயர் ஆக வாய்ப்பு இருக்கும். அதை சேஃபாக இதை ஃபாலோ பண்ணுங்கள். அப்போ அதில் சர்க்யூட், அதாவது ஆல்ரெடி நல்ல ஒர்க்கிங் Battery எடுத்து நீங்கள் பண்ணும்போது கண்டிப்பாக பொலாரிட்டி மாற்றி கொடுத்த செகண்டில் வந்து சர்க்யூட் பயங்கரமாக ஹீட் ஆக ஆரம்பிக்கும், ஷார்ட் ஆகும், ரிமூவ் பண்ணுறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதை பார்த்துக்கோங்க. அப்போ தெளிவாக கரெக்டாக நீங்கள் ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை நம்ம கண்டிப்பாக ப்ளஸ் மைனஸ் கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. போர்ட்லேயும் எது ப்ளஸ் மைனஸ்னு பார்த்துக்கோங்க. நான் வேறு போர்டை சேஞ்ச் பண்ணுறோம், அப்போ அதுக்குரிய பொலாரிட்டி லைனை நம்ம ஃபாலோ பண்ணிக்கணும். அப்போ கரெக்டாக ப்ளஸ் மைனஸ் நம்ம மீட்டரை செக் பண்ணி பார்த்துட்டு சரியாக வோல்டேஜ் வருதான்னு கன்ஃபார்ம் பண்ணதுக்கப்புறம் தான் உங்களுக்கு வந்து இதை நான் ஃபிக்ஸ் பண்ணி காமிக்கிறேன். அதேமாதிரி நீங்கள் சால்ட்ரிங் பண்ணி வச்சதுக்கப்புறமும் நம்ம கரெக்டாக நீங்கள் வோல்டேஜ் செக் பண்ணி பார்க்கணும். அப்போ எல்லா சர்க்யூட்டுக்கும் இந்த பேஸ் கான்செப்ட் மூலியமாக நீங்கள் புரிஞ்சிட்டிங்க அப்படின்னா எதையுமே நம்ம ஆல்ட்ரேட் பண்ண முடியும். இப்போ நம்ம இந்த விஷயத்தை மட்டும் இல்லை, ஐசி லெவல் வரக்கூடிய விஷயங்கள் பண்ணும்போது ஒரு ஐசி சேஞ்ச் பண்ணால் கூட ஐசியில் அந்த பின் டீட்டெயில் தெரிஞ்சுக்கிட்டு அதில் இன் அவுட் விஷயம் எப்படி ஃபங்க்ஷன் ஆகுது, அந்த விஷயம் சேம் சில மாடலுக்கு மேட்ச் ஆகும். அதே சர்க்யூட் ஐசி ஃபங்க்ஷன் பண்ண மாதிரி வச்சுருப்பாங்க, அந்த ஐசியை நம்ம ஃபிக்ஸ் பண்ண முடியும்.
அப்போது எந்த கான்செப்ட் எடுத்தாலும் கண்டிப்பாக அதோட பேஸ் கான்செப்டை முழுமையாக தெரிஞ்சுக்கோங்க. அப்போ Battery எடுத்து நம்ம சேஞ்ச் பண்ணுறோம்னா கண்டிப்பாக அதோட சர்க்யூட் வோல்டேஜ் எல்லாம் காமனாக இருக்கும். ஆம்பியர் லைன், அந்த ஐடி லைனும் டெம்பரேச்சர் லைனும் கொஞ்சம் வித்தியாசப்படும். அப்போ அதோட ப்ராப்பர் சர்க்யூட் தெரிஞ்சுட்டு நம்ம வந்து அது மேட்ச் ஆகுமான்றது கன்ஃபார்ம் பண்ணிட்டு தான் நம்ம கொடுக்கணும். இப்போ நான் ப்ராப்பராக வந்து அதில் ஃபிக்ஸ் பண்ணிட்டேன். பண்ணதுக்கப்புறம் நம்ம கொடுக்குற அந்த இன்புட் வோல்டேஜும் அவுட்புட் வோல்டேஜ், அப்புறம் அதில் இன்புட் ஆகுது. நெக்ஸ்ட்டு Battery கனெக்டரில் அவுட்புட் ஆகிற லைன், அந்த ஸ்டெப்பில் அவுட்புட் ஆகக்கூடிய சப்ளையும் ப்ராப்பராக வோல்டேஜ் வருதான்றது செக் பண்ணி பார்த்துக்கணும். அப்போ ப்ராப்பர் வோல்டேஜ் வந்தாச்சுன்னா கன்ஃபார்ம் நம்ம சரியாக வச்சுருக்கோம்னு அர்த்தம். அப்போ நம்ம கரெக்டாக இதில் ஃபிக்ஸ் பண்ணியிருக்கோம், அவுட்புட் நம்ம சரியாக கிடச்சிருச்சு. இப்போ நம்ம அதை போர்டில் ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு சரியாக கனெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கிறோம். அந்த கரெக்டான பொசிஷனில் நம்ம ஃபிக்ஸ் பண்ணோம் அதை. அப்போ கண்டிப்பாக நம்ம வந்து ஓப்பனாக வச்சு நம்ம முதல் செக் பண்ணி பார்த்துக்கிறோம், ஃபோன் ஆன் ஆகுதா அப்படின்ற விஷயம். அப்போ சில Battery வந்து சப்போர்ட் பண்ணாது, அந்த சர்க்யூட்டுக்கு தகுந்த மாதிரி ஐடி லைன்லாம் மாறும்போது கண்டிப்பாக அந்த சர்க்யூட் சப்போர்ட் பண்ணாது. ஏன்னா சிபியோட மேட்ச் பண்ணியிருப்பாங்க, மெமரியோட சப்போர்ட் பண்ணியிருப்பாங்க, இல்லை அந்த ப்ரோட்டோகால் லைன் சொல்லுவாங்க, I2C line, அந்த மாதிரி இடங்கள்ல வந்து பார்த்திங்கன்னா இந்த கிளாக் டேட்டா லைன் மேட்ச் ஆகாமல் இருக்கும். அப்போ இந்த மாதிரி பேஸ் அந்த Battery கனெக்டில் நிறைய விஷயங்கள் இருக்குது, அதையும் நம்ம தெரிஞ்சுக்கணும் தெளிவாக. நம்ம இப்போ இந்த ஃபோனில் ஓரளவுக்கு கரெக்டாக நம்ம செட் ஆயிடுச்சுன்னு கன்ஃபார்ம் பண்ணிட்டோம். அப்போ செல்ஃபோன் ஆன் ஆயிடுச்சு, மற்ற எல்லாம் ஃபங்க்ஷன் ஆக ஆரம்பிச்சிருச்சு. நெக்ஸ்ட் நம்ம வந்து நம்ம சார்ஜர் போட்டும் செக் பண்ணி பார்க்கணும். அப்போ அந்த ஆம்பியர் ப்ராப்பராக எடுக்கான்னு செக் பண்ணணும். அதுக்கப்புறம் நம்ம 1 ஹவர் சார்ஜ் போட்டு ப்ராப்பராக சார்ஜிங் லிமிட் எந்த அளவுக்கு ஏறுதுன்றது கன்ஃபார்ம் பண்ணிக்கணும். இப்போ நம்ம அந்த போர்டை நம்ம ப்ராப்பராக ஃபிக்ஸ் பண்ண போகும்போது யூவி மாஸ்க் அப்ளை பண்ணிட்டு, யூவி க்ளூ அப்ளை பண்ணிவிட்டு வச்சிங்கன்னா அது ஷார்ட் சர்க்யூட் ஆகாது. ஏன்னா வந்து ஆம்பியர் ஜாஸ்தியான சர்க்யூட்டாக இருக்கும்போது கண்டிப்பாக பக்கத்தில் ஏதாவது சர்க்யூட் லேசாக ஷார்ட் ஆனாலும் சர்க்யூட் ஷார்ட் ஆயிரும். அதனால் வந்து தயவுசெய்து இது பண்ணும்போது ப்ராப்பராக பண்ணுங்கள். ஏன்னா வந்து இது வெடிக்க வாய்ப்பு இல்லை, ஆனால் ஹீட்டாக எரிய ஃபயராக வாய்ப்பு அதிகம். அப்போ நம்ம இதை வந்து கொஞ்சம் சேஃபாக நீங்கள் பண்ணணும். அப்போ இதை கொஞ்சம் யூவி க்ளூ வச்சு யூவி லேம்பை வச்சு நம்ம ஹீட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து போர்டில் ஃபிக்ஸ் பண்ணி உங்களுக்கு காமிக்கிறேன். டைட்டாக பிடிச்சிருச்சு, கண்டிப்பாக ஷார்ட் சர்க்யூட் ஆகாது. இதை பண்ணதுக்கப்புறம் நம்ம வந்து ஃபுல்லாக அந்த பொசிஷனை வச்சுக்கோங்க. போர்டில் எங்கே ஃபிக்ஸ் பண்ண போகிறோமோ அந்த ஃபோனில் வைக்கக்கூடிய இடம் வந்து சரியாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. அந்த இடத்துக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து சர்க்யூட் அதை ஃபிக்ஸ் பண்ணணும். அதில் Battery வந்து கரெக்டாக மேட்ச் ஆகிற மாதிரி செட் பண்ணிக்கோங்க. ஏன்னா அதில் கொஞ்சம் வந்து தள்ளி இருக்கனால உங்களுக்கு அதனால தான் ஒயர் போட்டு பண்ணுறோம். இல்லைன்னா நம்ம டேரெக்டாகவே நம்ம அந்த சேஃபில் இருந்துச்சுன்னா அதே சேஃப்லேயே நீங்கள் சால்டிங் பண்ணி ஃபிக்ஸ் பண்ணிடலாம். நம்ம அது சேஃப் இல்லாதனால உங்களுக்கு வந்து வயரை வச்சு நான் ப்ளஸ் மைனஸ் அடித்து கொடுத்துருக்கேன். அந்த பொசிஷனை பார்த்துட்டு நம்ம ஒரு டேப்பை வச்சு சுற்றி கூட நம்ம அதில் டைட் பண்ணி வச்சுக்கலாம். யூவி மாஸ்க்லாம் போடுறதுனால உங்களுக்கு கண்டிப்பாக ஷார்ட் சர்க்யூட் ஆகாது. அந்த போர்டு கொஞ்சம் ஸ்ட்ராங்காக பிடிக்கணும் பார்த்தீங்களா, அதில் அந்த போர்டில் பிடிக்கிறதுக்காக நம்ம வந்து டேப்பை வச்சு நம்ம டைட் பண்ணி வச்சுருவோம். நம்ம இந்த மாதிரி வந்து இந்த பேஸ் வச்சு நம்ம எல்லா மாடலுக்குமே பேட்டரியை கண்டிப்பாக நம்ம சேஞ்ச் பண்ணலாம். எந்த ஃபோனாக இருந்தாலும் அதுக்கு ஒரு சேம் மேட்சாகிற சர்க்யூட்டாக இருந்தாலும் கன்ஃபார்ம் பண்ணலாம். அப்போ Battery கிடைக்கலன்னு சொல்லி நீங்கள் ஃபீல் பண்ணாமல் கண்டிப்பாக அதுக்குரிய சர்க்யூட் சம்மந்தப்பட்ட அந்த பேட்டரியோட விஷயங்கள் தெரிஞ்சுட்டு நீங்கள் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி நம்ம ஈஸியாக நம்ம இந்த விஷயத்தை சக்ஸஸ் பண்ண முடியும். அப்போ எல்லாத்துக்குமே ஒரு சொல்யூஷன் இருக்குது. அதை நம்ம முயற்சி பண்ணால் ப்ராக்டிக்கலாக செய்யும் போது தான் ரிசல்ட் கிடைக்கும். அதுக்கப்புறம் நம்ம அந்த சார்ஜரை கனெக்ட் பண்ணிட்டு ப்ராப்பராக அந்த சார்ஜிங் சர்க்யூட் சப்போர்ட் பண்ணுதா, ஆம்பியர் எடுக்கான்னு செக் பண்ணி பார்க்கணும். இது ப்ராப்பராக எடுக்கலை, எரர் காமிக்குது அப்படின்னா கண்டிப்பாக அந்த Battery மேட்ச் ஆகலைன்னு அர்த்தம். ப்ளஸ் மைனஸ் மேட்ச் ஆனால் மட்டும் கிடையாது, ஐடி லைனும் டெம்பரேச்சர் லைனும் மேட்ச் ஆகணும். அதுமாதிரி ப்ரோட்டோக்கால் லைனுமே சில பேட்டரியில் கொடுத்துருப்பாங்க, அது ப்ராப்பராக கனெக்ட் ஆகிருக்கணும். அந்த மாதிரி சர்க்யூட்டும் சிலது மாறும் அந்த பின்னில். அப்போ அதுக்குரிய சர்க்யூட் லைனை கன்ஃபார்மாக நம்ம வந்து பண்ண வேண்டியிருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். Thank you friends.